VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தென்னிந்தியாவில் பாஜக வந்து பெரிதளவில் ஜொலிக்காததுக்கு காரணம் என்னவா இருக்கு?
modi லீடர்ஷிப்னாலும் ஸ்ட்ரக்சர் வேணும்.
பாஜகவுக்குள்ளேயே வந்து பிரதமர் modi க்கு சில எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிற பேசுபொருளையும் எடுக்கிறாங்களே.
நிச்சயமா இல்லை,
இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, அதனால கட்சியினுடைய விதியோ அல்லது rss ஏற்பட்ட ஏற்கனவே அந்த மோதல் இதெல்லாம் தான் வந்து அவரை வந்து இந்த மாதிரி.
அப்படி ஒன்று நடந்தா ஒன்றும் நடக்கலை. அவர் தான் rss தலைமகன். rss க்கும் அவருக்கு ஒன்றும் இல்லை. தாய்க்கும் பிள்ளைக்கும் என்ன முதல்.
இப்போ ஜூன் மாதம் வந்துச்சு அப்படின்னா ஜூன் இறுதியில் வந்து மூணு வருஷம் ஆச்சு annamalai வந்து பதவியேற்று, அவரும் மாற்றப்படுவார்.
Annamalai தான் வேல்யூ அடிஷன் அவர் தொடர்வார்னு தான் நான் சொல்கிறேன். Annamalai தொடர்றது தான் பாஜகவுக்கு நல்லது. நிரந்தர பிரதமர் modi ங்க. rajnath singh சொல்லிட்டாரு. கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாமல் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பொறாமையிலையும் துவேஷத்திலையும் modi யை பற்றி பேசுகிறாங்க. ஒரு நீச்சுன்னு modi யை முதல்ல விமர்சனம் பண்ணாங்க. இழிவான இழிவான ஜாதிக்காரன்னு சொன்னாங்க, நீச் ஆத்மின்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் modi யை விமர்சனம் பண்ணவங்க பிராமண சமுதாயம் நைன்டி சதவீதம் நைன்டி பர்சன்ட் modi கிட்டே நின்றுட்டாங்க. அவங்க sonia gandhi யா modi யான்னா தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள பிராமணர்கள் modi தான் பிரதமராக இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சர்மா. நல்லா இருக்கு சர்மா.
பிரதமர் modi வந்து ஜெயிச்சாலுமே கூட ஒரு வருஷம் தான் இருப்பார், அல்லது இன்னும் அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, அதனால் அவர் மாற்றப்படுவார் அப்படின்லாம் வந்து பேச்சுக்கள் எழுது. நீங்கள் rss பற்றியும் பாஜகவை பற்றியும் ஆழமான ஒரு பார்வை கொண்டவர், அப்படி தான் மாறப்போதா சூழல்?
நிரந்தர பிரதமர் modi ங்க. rajnath singh சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலையும் modi தான் பிரதமருங்கிறத rajnath singh சொல்லிட்டார். ஸோ நம்பர் டூ அவரே சொல்லிட்டார். நீங்கள் இது வந்து கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாமல் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பொறாமையிலையும் துவேஷத்திலையும் modi யை பற்றி பேசுகிறாங்க. ஒரு நீச்சுன்னு modi யை முதல்ல விமர்சனம் பண்ணாங்க. இழிவான இழிவான ஜாதிக்காரன்னு சொன்னாங்க, நீச் ஆத்மின்னு சொன்னாங்க. மணிசங்கர் ஐயரும் பிரியங்கா பிரியங்கா காந்தி இப்படியெல்லாம் modi யை விமர்சனம் பண்ணவங்க பிராமண சமுதாயம் நைன்டி சதவீதம் நைன்டி பர்சன்ட் modi கிட்டே நின்றுட்டாங்க. அவங்க sonia gandhi யா modi யான்னா தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள பிராமணர்கள் modi தான் பிரதமராக இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி முடிவு பண்ணி அவங்க தொடர்ந்து modi க்கு ஓட்டு போடவும் இப்போ வந்து உடனே பிளேட்டை மாற்றி ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இடஒதுக்கீடு, தனியார் துறையில் இடஒதுக்கீடுன்னு திடீர்னு ஒன்றை பிடிச்சிக்கிட்டு modi அப்பர் காஸ்ட்டுக்கான ஆளுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை இப்போ கொடுக்குறாங்க. அவர் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான ஆள் modi. இன்னும் சொல்லப்போனால் இந்து சமுதாயத்தில் modi மாதிரி ஒரு தலைவர் வந்ததே இல்லை.
முன்னேறிய வகுப்பு இந்துக்கள், அப்பர் காஸ்ட் இந்துக்கள், பிராமின், ராஜ்புட்டு, இவங்க கயஸ்தா, பூமிகார், இவங்க ஓபிசி இந்துக்கள், கோரி, குர்மி, ஏன் யாதவர்கள் கூட பார்லிமெண்ட்னா modi க்கு வாக்களிக்கலாங்கிற மாதிரி தான் ஹரியானா போன்ற இடங்கள்லாம் இன்னைக்கு ஊடகங்களில் வரக்கூடிய செய்தியில் இது பார்லிமெண்ட் எலெக்ஷன்னு கஷ்யாப் யாதவ்ங்கிறவர் சொன்னார். இது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இவர் பூபேந்தர் சிங் கோடா கோடா வந்து நல்லவர் தான், ஆனால் இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், modi பிரதமருக்கு வாக்களிப்புன்னு சொல்லக்கூடிய தன்மை இன்னைக்கு இந்தியாவுக்குள்ளே உருவாகி இருக்குது. அப்போ நீங்கள் முதல்ல அவரை நீச் ஆத்மின்னு சொல்லி அடிக்க பார்த்தீங்க, இப்போ அவர் வந்து ச சவர்ணா காஸ்டோட ஆளுன்னு அடிக்க பார்க்குறீங்க. உங்களோட எதுவுமே நிற்காது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் ஆதரவில் அவர் வெற்றி பெற போகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் சோனியாக்கு sonia gandhi கிட்ட வாஜ்பாயும் அத்வானியும் ரெண்டு முறை தொடர்ந்து தோத்த பிறகு சோனியாவை தோக்கடித்து நாட்டின் மானத்தை, rss இன் மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாற்றினது modi. அப்போ இன்னைக்கு யோகி சீஃப் மினிஸ்டராக இருக்காருன்னா, Keshav Prasad Maurya deputy chief மினிஸ்டராக இருக்காருன்னா, மோகன் யாதவ் சீஃப் மினிஸ்டராக இருக்காருன்னு சொன்னால், இதில் பல சீஃப் மினிஸ்டர்களும் எக்கச்சக்க எம்பிக்களும் ராஜ்யசபா எம்பிக்களும் கணக்கற்ற எம்எல்ஏக்களும் பாஜகவுக்கு இன்னைக்கு உருவாது காரணம் ரெண்டாயிரத்தி பதினாலில் modi வந்து sonia gandhi யை தோக்கடிச்சு தோக்கடிச்சதான் காரணம். அப்போ ரெண்டு முறை தோல்வியில் இருந்த ஒரு கட்சியை, எல்லாரும் தோல்வி வளையத்துக்கு கொண்டு போன ஒரு கட்சியை modi யை பிரதமராகி அதை மிகப்பெரிய சாதனை கட்சியாட்டு ஆக்கியிருக்கிறாரு. ஸோ அவர் தான் சாதனையாளர்.
இல்லை, இப்போ அதுக்கெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, அதனால கட்சியினுடைய விதியோ அல்லது rss ஏற்பட்ட ஏற்கனவே அந்த மோதல் இதெல்லாம் தான் வந்து அவரை வந்து இந்த மாதிரி
அப்படி ஒன்று நடந்தா ஒன்றும் நடக்கலை. அவர் தான் rss இன் தலைமகன். rss க்கும் அவருக்கும் ஒன்றும் இல்லை. தாய்க்கும் பிள்ளைக்கும் என்ன மோதல் இருக்கு? ஒன்றும் இல்லை. இது காமராஜ் வந்து கே பிளானை கொண்டு வர்றாரு. Tamil Nadu chief minister chief minister பதவியை அவர் ரிசைன் பண்ணுறாரு. மூத்த தலைவர்கள் கட்சி பணிக்காக போகணுன்னு சொல்கிறாரு. அப்போ நெஹ்ரு ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லும்போது காமராஜர் என்ன சொன்னார்? நீங்கள் ரிசைன் பண்ணுவீங்கன்னா இந்த திட்டமே வேண்டாம், நீ உங்களுக்கு அது விதிவிலக்குன்னு சொல்கிறாரு. வெற்றி பெற்ற ஒரு கட்சியில் காந்தி, பட்டேல், ஆசாத்து இவங்கெல்லாம் வளர்த்து வெற்றியிலே இருந்த ஒரு கட்சியில் பிரைம் மினிஸ்டர் ஆகி தன்னோட திறமையால் சரிசமாக இருந்து நம்ம அவர் அடல் பிரான்ச்சைஸ் கொண்டு வந்தார். ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தாரு. அதெல்லாம் நம்ம நன்றியோட நெஹ்ருவை நம்ம பாராட்டுறோம், அதுக்கு நம்ம குறை சொல்லலை. ஆனால் வெற்றி பெற்ற ஒரு கட்சியில் வெற்றியை வெற்றியை தொடர்ந்த ஒருத்தருக்கே விதிவிலக்கு கொடுத்தாங்கன்னா, தோல்வி அடைந்த கட்சியில் வெற்றியில் அந்த கட்சியை வெற்றி கட்சியாட்டாக்கி நிற்கிறவர் வந்து அவரோட இவர் பெரியவர். அப்போ இவருக்கு விதிவிலக்கு இல்லாமலா இருக்கும்?
இல்லை, இப்போ அது மாதிரி அப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் கட்சியினுடைய விதி வந்து அதுலேருந்து இவருக்கு விலக்களிக்குது.
கண்டிப்பாக modi க்கு விதிவிலக்கு உண்டு.
ம் இல்லை, இப்போ அது பாரம்பரிய மிக்க கட்சி, rss முழு அஜெண்டாவை பாஜக ஒரு கட்சியாக செயல்படுத்துது. இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி யாருக்கும் வாய்ப்பு அளிக்கலை. இவருக்கு வாய்ப்பு அளிக்கிறாங்கன்னா இவருக்கு அப்படி என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு?
இவ்வளோ நேரம் அதுதானே சொன்னேன் சர்மா.
சோனியாக்கிட்ட ரெண்டு முறை மற்றவங்க தோக்கும்போது மூணாவது முறை சோனியாவை தோக்கடிச்சு நாட்டின் மானத்தை, rss இன் மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாற்றினவர் modi ன்னு இப்போ தானே சொன்னேன் சர்மா.
இல்லை, அதெல்லாம் புரியுது. ஆனால் இப்போ இந்த ஒரு பேசுபொருள் வந்து உருவாவதற்கான காரணம் என்னவா இருக்கு? இப்போ இவருக்கு அப்புறம் யோகி ஆதித்யநாத், இன்னும் இன்னும் சில பேர் வந்து பிஎம்மா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு பேசுபொருளுமே வரும்போது அப்போ பாஜகவுக்குள்ளேயே வந்து பிரதமர் modi க்கு சில எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிற பேசுபொருளையும் எடுக்கிறாங்களே.
நிச்சயமாக இல்லை. அதாவது மூன்று மாநில தேர்தல் நடக்கும்போது டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் வேணும், modi பிரதமராக வருவார், அதோட அதோட இணைந்து போவதுக்கு பாஜக ஆட்சியில் அமர்த்துங்க. அப்படி தான் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் யாரையும் ப்ரொஜெக்ட் பண்ணாமல் வாக்கு கேட்டாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசில் இருபத்தி நாலில் modi பிரதமராக யோகிக்கு வாக்களிங்கன்னு தான் கேட்டாங்க. யோகி ஜாதி கடந்த ஒரு தலைவர் தான், நான் மறுக்க வரல. பட் பை பர்த் அவர் ராஜ்புட். அதனால பிராமணர்கள்ட்டே கொஞ்சம் அதிருப்தி இருந்தது. ஒரு பெரிய தாதா, பூமிகார் பிராமின் தாதா ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணதிலலாம் பிராமணர்கள் அதிருப்திங்கிற ஒரு கருத்தெல்லாம் இருந்தது. குதிரையில் ஷெட்யூல் காஸ்ட் போ போன இடத்துல ராஜ்புட் தாக்கூர்கள் பிரச்சனை பண்ணல, ஷெட்யூல் காஸ்ட் அதிருப்திங்கிறதெல்லாம் இருந்தது. இப்படி யோகியக்காக இல்லை, யோகியின் ஜாதியை மையமாக வச்சு பல அதிருப்திகள் இருந்த போது அது பாதிச்சிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் amit shah வே இருபத்தி நாலில் modi பிரதமராகிட இருபத்தி ரெண்டில் யோகியை முதல்வராக்குன்னு கேட்டாங்க. அப்போ modi க்கு பாப்புலாரிட்டி என்ன, modi க்கு ஸ்டேச்சர் என்ன, இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் modi பிரதமர் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் பிரைம் மினிஸ்டருங்கிற புள்ளி தான் பாஜகவுக்கு இந்திய அளவில் பெரிய பூஸ்டர் கொடுத்துட்ருக்குது. ஸோ அது வந்து என்னை பொறுத்த அளவில் நெஹ்ருவின் சாதனையை மோ modi முறியடிப்பார். கண்டிப்பாக வந்து அவரே தொடர்ந்து பிரதமராக தொடர்வாருங்கிறது என்னோட பார்வை. அதைத்தான் அந்த ஒட்டுமொத்த பாஜகவும் ஏற்றுக்கொள்வார்கள் நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்லை, இப்போ சில பத்திரிகையாளர்கள்லாம் வந்து வெளிப்படையாகவே நிறைய சேனல்களில் பேசுகிறாங்களே, யோகி ஆதித்யநாத் தான் அடுத்து வரப்போறாரு, இவர் கண்டிப்பாக தொடர்க்க வாய்ப்பு இல்லை, அது வந்து பாஜகவே அனுமதிக்காது அப்படிங்கிற கருத்துக்களை நிறைய பத்திரிகையாளர், பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்களே.
யார் பேசுகிறாங்க?
ம்
நிதின் கட்கரி பத்தொம்போதில் வந்துடுறாருன்னு சொன்ன அவங்கெல்லாம் எங்க modi புகழில் கண்டு பொறாமையில புழுங்கி விடுங்கங்க அந்த ஆளுங்களை.
இல்லை, இப்போது தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் அதிக சீட்டுகளை இந்த முறை பெறும், வளர்ச்சி அதிகமாகவே இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த கூட பிரதமர் modi வந்து நேற்று பிரச்சாரத்தின் போது பேசியிருக்கார். தென்னிந்தியாவில் பாஜக வந்து பெரிதளவில் ஜொலிக்காததுக்கு காரணம் என்னவா இருக்கு?
அதாவது modi லீடர்ஷிப்னாலும் ஸ்ட்ரக்சர் வேணும். ஸ்ட்ரக்சர் உள்ள இடங்கள்ல அது எழும்பி வந்தது. நான் யூபியில் அவங்க கல்யாண் சிங் தலைமையில் பெரிய நம்பர் ஒன் பார்ட்டியாக இருந்த கட்சி தான் நம்பர் மூணு மூன்றாவது இடத்துக்கு போன பிறகு ஏற்கனவே பெரிய உயரத்தில் இருந்தனால amit shah வந்து நான் யாதவ் நான் ஜாதவ், மாயாவதி சமுதாயம் அல்லாதவங்களும் முலாயம் சிங் யாதவ் சமுதாயம் இல்லாதவங்களையும் சேர்த்து சமூக நீதி புரட்சியை பண்ணார். அதைத்தான் இப்போ நாங்கள் சொல்கிறேன். அதிமுகங்கிறது எடப்பாடிக்கு சமுதாயமும் சி வி சண்முகம் கே பி முனுசாமிக்கு சமுதாயமும் ஆகிப்போச்சு. மற்ற ஜாதிகளுக்கு என்ன இங்கே இருக்குங்கிறதான் நான் amit shah யூபியில் செய்ததை தான் இங்கே அதிமுகவுக்கு இங்கே நான் செய்ய நினைக்கிறேன். ஓகே, அதிமுக சமூக நீதிக்காக செய்ய நினைக்கிறேன். அந்த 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 ஸ்ட்ரக்சர் இருந்த இடத்துல அந்த சாதனையை பண்ண முடிஞ்சது. மத்திய பிரதேசத்தில் ஸ்ட்ரக்சர் இருந்தது, ராஜஸ்தான்லேருந்து ஸ்ட்ரக்சர் இருந்த இடத்துல சாதனை பண்ண முடிஞ்சது. இதை தாண்டி அசாமில் வந்து amit shah அந்த கோகாய்ங்கிற ஒரு ஒருத்தர் டாமினண்ட்டாக இருக்கும்போது மற்ற பிராமின், மற்ற ட்ரைபல்ஸு இவங்களெல்லாம் முன்னிறுத்தி அதிகார பகிர்வுங்கிற அடிப்படையில் அசாமை கைப்பற்றினார். ஜாட்டுகளே ஆதிக்கமாக இருந்த ஹரியானாவில் நான் ஜாட்டு யாதவ், சத்திரி, பஞ்சாப் சத்திரி, இப்போ ஒரு சைனி தான், ஓபிசி தான் சிஎம்ஆ இருக்கார். இதெல்லாம் பண்ணி அங்கே அந்த வெற்றியை பெற்றார். இப்படி சில இடங்களில் வெற்றியை பெற முடிஞ்சது. அந்த அடிப்படையில் தான் சசிகலாவை கிராக் டவுன் பண்ணால் சில கெயின் கிடைக்குன்னு தான் அந்த இதை ஆரம்பித்தாங்க. அது என்னோட பேட்டிகள்லாம் அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நக்கீரன், ஜூனியர் விகடன், குமுத ரிப்போர்ட்டர் இந்த கட்சி இந்த பத்திரிகைகளெல்லாம் குரு தம்பியெல்லாம் அந்த பேட்டியை போட்டிருப்பாப்புல பார்த்துருப்பாங்க. பட் tamilnadu டில் அது கை கொடுக்கல. இப்போ annamalai வந்த பிறகு தான் ஓரளவு டெவலப்மெண்ட் கொடுக்குது. annamalai modi க்கு ஒரு பெரிய வேல்யூ அடிஷன். இங்கே தெலுங்கானாவில் நிச்சயமாக வந்து அவங்க மும்முனை போட்டியில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துவாங்க. ஆந்திராவில் மைனஸ்ன்னு சொன்ன இடத்துல இப்போ ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனை வந்து நாயுடு கொடுத்துருக்காப்புல. கேரளாவில் சீட் கன்வெர்ட் ஆகக்கூடிய இடத்துல கம்யூனிஸ்ட்காரங்க படுத்ததுனால congress தான் ஜெயிக்கும்னு நான் கருதுறேன். கம்யூனிஸ்ட்காரங்க படுத்ததுனால congress தான் ஜெயிக்கும்னு நான் நான் கருதுறேன். மும்முனை போட்டி டைட்டாக இருந்ததுன்னா பத்தனம்திட்டா, திருவனந்தபுரம், தென் ஆற்றிங்கல், திருச்சூர் போன்ற தொகுதிகளில் பவர்ஃபுல் கேண்டிடேட்ஸு ஒரு வேளை ஜெயிக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்தது மும்முனை போட்டி இருந்ததுன்னா. அப்போது congress கம்யூனிஸ்ட் படுத்தனால congress தான் ஜெயிக்கும். ஆனால் கேரளாவில் வாக்கு வங்கி உயரும். tamilnadu டில் பொன்னார் தமிழிசையை விட annamalai வாக்கு வங்கியை தெளிவாக உயர்த்திடுவார். annamalai modi க்கு ஒரு பெரிய வேல்யூ அடிஷன் நிரூபிச்சிருவார். நான் டபுள் மடங்கு வந்தாலே போதும்னு சொல்கிறேன். ஏன்னா annamalai க்கு எதிரி வந்து கத்தியை தீட்டிட்டு இருக்கிறான். அப்போ annamalai இது சாதனை நம்ம சொல்லணும். இதுக்கு மேலே சாதனை படைச்சிட்டுனா வெள்ளன் கூட்டு, இதுவே சாதனைங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம கருத்தை பிஎம்ஓவில் பார்ப்பாங்க. modi க்கு வெல்விஷர் எதையும் எதிர்பார்க்காம modi க்காக பேசக்கூடியன்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு வேலிடிட்டி உண்டு. ஸோ annamalai அந்த சாதனையை படைச்சிருவார். கர்நாடகா நாலு முறை ஜெயித்திருக்காங்க. அஞ்சாவது முறை அர்த்தமேட்டிக்கலாக modi ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார், என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. சிவகுமாரும் சீதாராமையாவும் அவங்க ஆட்சி அதிகாரத்தை வச்சு ஒரு ஃபைட்டை கொடுக்குறாங்க. ஏன்னா மற்ற ஸ்டேட்டுகளெல்லாம் வந்து modi யை தோக்கடிக்க முடியாதுன்னு குஜராத் போன்ற இடங்கள்லாம் போலிங் congress காரங்க படுத்துடுறாங்க. பூத்துக்கே சரியாக வரதில்லை. பாஜக மட்டும் rss அவங்க வாக்குகளை பதிவு பண்ணி வெற்றியை பெற போகிறாங்க, நல்ல லீடிங்கில் வர போகிறாங்க. ஏன்னா எதிரணி congress போல் பண்ணாதனால தான் கீழே போகுது. ஆனால் கர்நாடகாவில் congress போலிங்கை ரெண்டு பர்சன்ட் கூட்டிட்டாங்க. அப்போ கர்நாடகாவில் அவங்க ஃபைட் பண்ணியிருக்காங்க. சிவகுமார் ஃபைட் பண்ணியிருக்காரு, சித்தாராமையா ஃபைட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பார்க்கணும். நாம் தென் மாவட்டத்தில் தெ தென்னிந்தியாவில் கர்நாடகாவில் அர்த்மெட்டிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக் இருக்கும்போது கூட ஆட்சி அதிகாரத்தை வச்சு அவங்க ஒரு ஃபைட்டை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தெலுங்கானாவிலையும் congress ஃபைட்டை கொடுத்து ஒரு அரை பர்சன்ட் ஓட்டு போலிங் அதிகம்தான், முன்னோட அதிகம்தான். அப்போ congress ரேவந்த் ரெட்டி ஆட்சியில் இருக்கிறாரு, ஒரு ஃபைட்டை கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்க்குறோம். அதே வேளையில் பிஆர்எஸ் அல்லது டிஆர்எஸ் தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி அது பலகீனப்படுறதுல congress முஸ்லீம் வாக்குகள்லையும் இந்துக்கள் வாக்குகளில் பாஜகவும் பலம் பெறும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த இது இரண்டாயிரத்தி இருபத்தொம்போதுன்னு வரும்போது தென்னிந்தியாவிலையும் பாஜக மிகப்பெரிய அளவு சாதிக்கும். குறித்து வச்சுடுங்க, இருபத்தொம்போது மக்களவைக்கு எது சரியோ அதன் அடிப்படையில் இருபத்தாறு சட்டமன்ற ஸ்ட்ராட்டஜி இருக்கும். இருபத்தொம்போது மக்களவைக்கு எது modi க்கு சரியோ அதன் அடிப்படையில் இருபத்தாறு சட்டமன்ற ஸ்ட்ராட்டஜி இருக்கும்.
ஓகே, நான் இறுதியாக கேட்க விரும்புறது, இப்போ modi தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஜூன் மாதம் வந்துச்சு அப்படின்னா ஜூன் இறுதியில் வந்து மூணு வருஷம் ஆச்சு annamalai வந்து பதவியேற்று, அவரும் மாற்றப்படுவார்.
annamalai தான் வேல்யூ அடிஷன், அவர் தொடர்வார்னு தான் நான் சொல்கிறேன். annamalai தொடர்றது தான் பாஜகவுக்கு நல்லது.
மேலே எப்படி modi வந்து தொடர்ந்து பிஎம்மாக இருக்க போகிறாரோ அதே மாதிரி tamilnadu டினுடைய பாஜக தலைவராக annamalai தொடர போகிறார்.
பாஜக தலைவராக annamalai தொடர்றது தான் பாஜக வளர்ச்சிக்கு நல்லது. இதுவரை இருந்தவங்கெல்லாம் பிரசிடெண்ட்டு, இப்போ ஒரு பவர்ஃபுல் பிரசிடெண்ட்டாக ஒரு லீடருங்கிற இடத்த நோக்கி போகக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல் பிரசிடெண்ட்டாக annamalai வந்திருக்காரு. அவர் modi க்கு பெரிய வேல்யூ அடிஷன், அவர் தொடர்றது தான் பாஜகவுக்கு நல்லது. நீங்கள் மற்றவங்க வந்து annamalai பற்றி கடுமையாக விமர்சிக்க காரணமே அவர் தொடர்ந்து பாஜகவை வளர்த்து விடுவாருங்கிற அச்சம் தான் மற்றவங்களுக்கு காரணம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.